ஹேய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி எக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த வேலை காண ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா பைக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டர் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலாக ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ்ல மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு கூடிய வண்டிங்க ரெண்டு பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்டு பக்கெட்டு பின்னு புது குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க ஃப்ரெண்டு ப பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் டயரு பேக் டயரு ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பேக் பக்கெட்டுனுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பேக் பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் தான் இருக்குங்க பின்னாடி பைப்லைனெல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பைப் லைனில் எல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடி அப்படின்னு குட் கண்டிஷன்லுங்க முன்னாடி பம்ப்லையும் பின்னாடி பம்ப்லையும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஆயில் கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்கனால வண்டி தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு ஆயில் ஸ்ரீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்திங்கனாவே என்ஜின் இருக்கிறவங்க லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு தேய்மானம் குறைவாயை நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தால் ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்டன்ட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு அவுட் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷன்லாம் இருக்குதுங்க ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெழல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்டை இருக்குதுங்க இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பது ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார இந்த ஜெசிபி த்ரீ டெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்